இதை நடத்துகிற ஆண்டவருடைய பிள்ளைகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். அருமை மூப்பர் அவர்கள் வேத வாசிப்பை வாசித்தார்கள். ஒரு காரியம் நம் எல்லோருக்கும் தெரிந்திருக்கிறதோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனால் தெரிந்து வைத்திருக்க வேண்டியது நல்லது. நாம் இங்கு இருக்கிறோம், நாம் தினந்தோறும் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம், குடும்ப காரியங்களை கவனித்து வருகிறோம், உறங்குகிறோம், சாப்பிடுகிறோம். ஆனால் நம்மை குறித்து யாரோ ஒருவர் தவறாகவோ சரியாகவோ விமர்சனங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் இங்கு இருக்கிறேன் என்றால் ஒருவேளை இந்தியாவிலே பாஸ்டர் மெல்கி போன வாரம் இங்கு இருந்தாருன்ட்டு எதையாவது ஒண்ணு அங்கு பேசிக் கொண்டிருப்பார்கள், நமக்கு தெரியாது. சில சமயங்களிலே நல்லதாக பேசிடலாம், சில சமயங்களில நல்ல வேளை ஒரே வாரத்துல போயிட்டாரு இவரு அப்படின்னு கூட ஏதாவது ஒரு விமர்சனம் சொல்லலாம். நமக்கு ரெண்டு கண்கள், நம்மேல் நூற்றுக்கணக்கான கண்கள். நாம் அழகாக குடும்பத்தை நடத்துகிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் குடும்பத்தை குறித்து எத்தனையோ எரிச்சலின் கண்கள், கசப்பான வார்த்தைகள் குடும்பத்தை குறித்து மற்றவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கண்டிப்பாக சில சமயங்களிலே அது நமக்கு சம்பந்தப்படாத காரியமாக இருந்தாலும், இதுக்கெல்லாம் நேரத்தை செலவழிக்கணுன்ற அவசியம் இல்லை என்றாலும், இப்படியும் இந்த உலகத்தில் நடந்து வருகிறது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். தியான வசனமாக யாக்கோபு சொல்லுகிறார் 4வது அதிகாரத்திலே. அந்த அதிகாரம் இப்படி கேள்வி மாதிரியே வரும். எடுத்த எடுப்புல அவர் கேட்கிறாரு, உங்களுக்குள்ளே யுத்தங்களும் சண்டைகளும் ஏன் வருகிறது? ரொம்ப நன்றிமா. உங்களுக்குள்ளே யுத்தங்களும் சண்டைகளும் எதினாலே வருகிறது? ஏன் சபையில சண்டை வருது? அது எப்படி சபையில சண்டை வரலாம்? எப்படி குடும்பத்துக்குள்ள சண்டை வருது? ரெண்டு பேர் தான், ஆனா ஒரே சரீரம். என் கண்ணுக்கு எதிரா நான் சண்டை போட முடியுமா? என் கண்ணை குச்சி எடுத்து குத்திக்க முடியுமா? எப்படி கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரும்?
கத்தி எடுத்து இல்ல பிளேடு எடுத்து இல்லாட்டினா கூர்மையான ஏதாவது ஒரு ஆயுதத்தை எடுத்து என் கையை நானே குத்திக்க முடியுமா? ரெண்டு சரீரம், ஆனா ரெண்டு பேரு, ஆனா ஒரு சரீரம். சபைன்றது ஒரு சரீரம், அதுக்கு கிறிஸ்து தலையாக இருக்கிறார். எப்படி நான் ஒரு இரும்பெடுத்து என் தலையில அடிச்சுக்க முடியுமா? அல்லது என்னுடைய காலை ஓங்கி செவுத்துல உதைக்க முடியுமா? ஒரே கருவில் பிறந்த சகோதர சகோதரிகள், ஒரே கருவில் ஒரு தாய் பெற்ற பிள்ளைகள், ஒரு ரத்தத்தினால் வெளிப்பட்ட பிள்ளைகள் சண்டையினால் பிரிந்து கிடக்கிறார். சந்தோஷமா பைபிள் எடுத்துட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோயில்ல போய் ஒரு நம்பிக்கை கிடைக்குமா? ஆண்டவர் ஒரு நல்ல வாக்குத்தத்தை கொடுப்பாரா? ஒரு நல்ல சமாதானமான ஒரு சத்தியத்தை கொடுப்பாரா? மித்த இருக்கக்கூடிய 6 நாள்ல நிம்மதியோடு வாழ்க்கை நடத்தி வேலை செஞ்சு ஏதோ கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு காலம் வரும் பொழுது படுத்தரலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில ஆலயத்துக்கு வரும் பொழுது அந்த ஆலயத்துல நடக்கிறத பார்த்தா பேசாம குடும்பத்திலே இருந்துடலாம் போல இருக்குது அப்படின்னு சில சிந்தனைகள் நம்மையும் அறியாமல் நமக்கு வருகிறது. இந்த சண்டைகள் எதற்காக, ஏன்? ரெண்டாவது வசனத்தை பார்த்தா, நீங்கள் இச்சித்தும் உங்களுக்கு கிடைக்கவில்லை, நீங்கள் கொலை செய்தும் பொறாமை உள்ளவர்களாய் இருந்தும் அடையக்கூடாமற் போகிறீர்கள். நீங்கள் சண்டையும் யுத்தமும் பண்ணியும் நீங்கள் விண்ணப்பம் பண்ணாமல் இருக்கிறதினாலே உங்களுக்கு சித்திக்கிறதில்லை. இப்போ இந்த வசனத்திலிருந்து, இந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து எழும்புகிற ஒரு தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சண்டைகளை, சண்டை போட வரவங்களை தூஷணமாய் பேசணும்னே திட்டம் போட்டு வரவங்களை, இந்த பாஸ்டரை விடக்கூடாது, எப்படியாவது இன்னைக்கு டைய பிடிச்சி இழுத்துடணும் அப்படின்ட்டு, இல்லைன்னா இவங்களை இந்த இடத்துல உட்கார விடக்கூடாது, எப்படியாவது இந்த சபையை விட்டு துரத்திடணும்ன்ற எண்ணத்தோடு வரவங்களை எப்படி சமாளிப்பது? இந்த சண்டை அப்படின்ற ஒரு வார்த்தை நீங்க குறிப்பா எங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா, அந்த வசனம் இங்க கிடையாது, ஆனா ஒரு கவனத்துக்கு நான் சொல்றேன். கலாத்தியர் 6வது அதிகாரத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அங்க 18, 19வது வசனத்துல மாம்சத்தின் கிரியைகளாவன அப்படின்ட்டு வரும். இந்த மாம்சத்தின் கிரியைகளாவன அப்படின்னு சொல்லிட்டு விபச்சாரம் அந்த இடத்துல வரும், களவு அந்த இடத்துல வரும். அந்த விபச்சாரம் வருகிற பட்டியலிலே இன்னொரு வார்த்தையும் வரும், சண்டை அப்படின்னு வரும். இந்த சண்டைலாம் எதோட சேர்ந்து இருக்கு பாத்தீங்களா? களவோடு சேர்ந்து இருக்கிறது, விபச்சாரத்தோடு சேர்ந்து இருக்கிறது. அந்த அளவுக்கு துர்பாக்கியம் நிறைந்த ஒரு வார்த்தை எதுன்னு சொன்னா சண்டை. என்னைய கொண்டு போய் சிலவங்களுடைய பட்டியலை சேர்த்தா, அடப்பா என்ன போய் அந்த பட்டியலை சேர்த்திருக்கிறாங்களே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சண்டையை கொண்டு போய் ஆண்டவர் எந்த பட்டியல வச்சிருக்கிறாருன்னு சொன்னா, விபச்சாரம், காமம், பில்லி சூனியம், அந்த லிஸ்ட்ல வந்து இந்த சண்டை அப்படின்னு இருக்கு. அந்த சண்டையை நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த லிஸ்ட்ல சில காரியங்களும் சேர்ந்து நிக்குது. அப்போ இதை எப்படி சமாளிப்பது? ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நேபாளில் நடந்த ஒரு பெரிய அதிர்ச்சியூட்டும் சம்பவத்தை அநேகர், அதுவும் ஆசியாவில் பிறந்தவர்கள் மறந்திருக்க முடியாது. என்ன அப்படின்னு சொன்னா, அந்த ராஜ குலத்தை சேர்ந்த 10 பேர் அடுத்த ராஜா இல்லாமலே அனைவரும் கொல்லப்பட்டார்கள். எல்லாரும், ராஜா, ராணி, இளவரசர்கள், பிறகு அவங்க உறவினர்கள், மாமா அப்படின்னு சொல்லிட்டு 10 பேர் சுட்டு கொல்லப்பட்டார்கள். அடுத்த ராஜாவா இருக்கிறதுக்கு அந்த ரத்தத்துல யாரும் கிடையாது. என்ன அப்படின்னு சொன்னா ஒண்ணும் கிடையாது, இந்த சண்டை தான். என்ன சண்டை? அடுத்த பட்டத்துக்கு வரக்கூடிய பட்டத்து இளவரசன் அங்க நிக்கிறாரு. அந்த பட்டத்து இளவரசன் ஒரு பெண்ணை நேசிச்சாரு. அந்த பெண்ணு வந்து ஒரு தாழ்ந்த ஒரு இதுல அந்த பெண் பிறந்தாங்க. அழகா இருந்ததுனால அந்த பையன் விரும்பிட்டாரு. அப்பா அம்மாட்ட கேட்கிறாரு. அப்பா அம்மா சொன்னார், இல்ல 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 இல்ல, இது ராஜ வம்சம், இதுல இருந்து தான் ஒருத்தர் வரணும், அதுதான் நமக்கு மேன்மை புகழ்ச்சி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதம் வந்துச்சு. இந்த பையன் நேரா போய் என்ன செஞ்சிருக்கிறான், துப்பாக்கி எடுத்துட்டு வந்து ராஜா, நேபாள ராஜா அவரை சுட்டான். பிறகு ராணி வந்தாங்க, ராணியை சுட்டான்.
பிறகு அவருடைய தம்பி தாய் மாமா வந்தாரு, அவரை சுட்டார். பிறகு சின்ன தங்கச்சி அது ஒடியாந்துச்சு, அதை சுட்டாரு. தம்பி ஒடியாந்தா அதை சுட்டு, 10 பேர் அவரும் சுட்டுக்கு செத்து போனார். என்ன அப்படின்னு சொன்னா, எல்லா சண்டைகளுக்கும் ஒரே ஒரு காரணம் தான். வேற 1000 காரணம்ன்றதெல்லாம் கிடையாது, ஒரு காரணம் தான். எல்லா சண்டைகளுக்கும் ஒரு காரணம், அந்த ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை என்னன்னா பிடிக்கல. ஒண்ணு செய்கிற செய்கை பிடிக்கல, இல்லாட்டினா ஆளை பிடிக்கல, இல்லைன்னா என்னையே பிடிக்கல. இந்த ஒரு வார்த்தை தான் எல்லா சண்டைகளுக்கும் காரணம். பிடிக்கல அல்லது ஏற்றுக்கொள்ள முடியல. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை சில சமயங்கள்ல கணவன் மனைவிக்குள்ள, அல்லது பெத்தவங்க பிள்ளைங்களுக்குள்ள, அல்ல கூட உடன் பிறந்தவர்களுக்குள்ள, உறவினர்களுக்குள்ள, அது உச்ச கட்டத்துக்கு நான் சொல்ல போனா சபைக்குள்ள, போதகர்களுக்குள்ள, விசுவாசிகளுக்குள்ள, தலைவர்களுக்குள்ள சண்டைகள் வரும் பொழுது இதை நாம் எப்படி சமாளிப்பது? ஒரு 3 கருத்தை இந்த வசனத்தின் அடிப்படையிலிருந்து நான் உங்களுக்கு சொல்லி நான் ஒரு 10-15 நிமிஷத்துல முயற்சி பண்றேன் முடிக்கிறது. யாராவது ஐயோ பாஸ்டர் நல்ல வேலை எனக்கு இந்த ஒரு பிசாசு இருக்குது, திடீர் திடீர்னு எரிச்சல் வந்துருது, நிறுத்த முடியல, கட்டுப்படுத்த முடியல, திடீர்னு கோபம் வந்துருது, அது எப்படித்தான் வந்துருதுன்னு தெரியல, என்னால கட்டுப்படுத்த முடியல, எதையாவது பேசிடுறேன், பெரிய பிரச்சனையா இருக்குது, சண்டை வருதுன்னு தெரியுது, ஆனா அதை நகர்ந்து போக முடியல, தப்புதான், ஆனா அதுல இருந்து வெளியே வர முடியல. இந்த வசனம் சொல்லுது, எப்படி ஆரம்பிக்குதுன்னா, உங்களுக்குள்ளே யுத்தங்களும் சண்டைகளும் ஏன், எதினால் வருகிறது? நீங்கள் சண்டையும் யுத்தமும் பண்ணியும் நீங்கள் விண்ணப்பம் பண்ணாமல் இருக்கிறதுனாலே உங்களுக்கு சித்திக்கிறதும் இல்லை. இப்போ இந்த 3 காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லும் பொழுது, ஒருவேளை இன்னையிலிருந்தாவது, அது நானும் சரிதான், நீங்களும் சரிதான், யாரா இருந்தாலும் சரிதான், இதுக்கு பின்னாடி யாராவது இந்த செய்தியை போட்டு பார்க்கணும்னாலும் சரிதான், அட்லீஸ்ட் ஒரு தரமாவது தினந்தோறும் ஒரு சண்டை வந்துருது பாஸ்டர். அப்படி திட்டம் போட்டு நாங்க காலையில எந்திரிக்கிறது இல்லை, அது எப்படியோ வந்துருது. ஏதாவது ஒண்ணு பேசிடுறாங்க, ஏதாவது ஒண்ணு செஞ்சிடறாங்க, படாருன்னு எரிச்சல் வந்துருது, முடியல, தவிர்க்க முடியல சண்டையை. சொன்னா இந்த 3 காரியத்துல ஏதாவது ஒண்ணு நம்ம மனசுல வச்சுக்கணும். ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க சண்டை போடுறதுக்கு முன்னாடி இந்த சண்டையின் நோக்கம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா. இந்த சண்டையின நோக்கம் என்ன, எதினால் வருகிறது?
அப்படி கேட்கணும். அவங்க பேசுறாங்க அப்படின்னு சொன்னா நம்ம உடனே பேசிடலாம், உடனே சண்டை போட்டுடலாம், உடனே நீ யாரு என்ன கேட்கறதுன்னு சொல்லலாம், உடனே நான் புருஷனா நீ புருஷனா, நான் மனைவியா நான் மனைவியா, நான் பாஸ்டா நீ பாஸ்டா, நீ எல்றா நான் எல்றா, ஏதாவது உடனே வந்துரும். ஆனா ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட், ஒரு வினாடி எடுத்து இதனுடைய நோக்கம் என்ன, என்னுடைய நேரம் அல்லது இந்த வாக்குவாதம் ஒரு பைசாக்கு கூட பிரயோஜனம் இல்லாத வாக்குவாதம் அப்படின்னு சொன்னா அவசியம் கிடையாது. அத பவுல் எப்படி சொல்றாருன்ட்டு ஒரு 2-3 வசனம் சொல்றேன். 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 7வது 8வது வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது எப்படி ஆரம்பிக்கிறான்னா, நல்ல போராட்டத்தை போராடினேன். ஆங்கிலத்தில் எப்படி தெரியுமா, ஃபைட்னு இருக்கும். I fought a good fight. அதை வேறொரு தமிழ்ல போட்டோம் அப்படின்னு சொன்னா நல்ல சண்டை, நான் நல்ல சண்டை போட்டேன் அப்படின்னா ஒரு நோக்கத்துக்காக என்னுடைய சண்டை இருந்துச்சு, அந்த கிரீடத்திற்காக சண்டை, அதுக்காக என்னை அழிப்பதற்கு என்ன காரியங்கள் வந்தாலும் நல்ல நோக்கத்துக்கான சண்டை, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க சண்டை வீட்டுல சபையில வரும் பொழுது அது உங்களுக்காகவே அந்த சண்டை ஆரம்பிக்கப்படுகிறதுன்னு வச்சுக்கீங்களேன், அது நீங்க அதுக்குள்ள வர வேண்டிய சூழ்நிலை இருக்குதுன்னு வச்சுங்களேன், ஒரு வினாடி இந்த சண்டையின் நோக்கம் என்ன, எங்க போகுது, எங்க முடியுது அப்படின்றத வேகமா மனசுக்குள்ள வச்சுக்கணுமா. எரியுது தீ, திருச்சபையில எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு நீங்க அந்த எரியிற தீயில எண்ணெயா இருக்க போறீங்களா, இல்ல அதை அணைக்கக்கூடிய தண்ணீரா இருக்க போறீங்களா அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிக்கணும். எண்ணெய ஊத்துனா இன்னும் எரியும். அப்ப என்னுடைய பேச்சு எண்ணெயா இருக்க போகுதா, இல்ல என்னுடைய பேச்சு அந்த தீயை அணைக்கக்கூடிய தண்ணீரா இருக்க போகுதா, நம்ம முடிவு பண்ணணும். இந்த ஆதியாகமம் அது இங்க இல்ல, நான் சொல்றேன், அது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். ஆதியாகமம் 13வது அதிகாரம் 7, 8, 9 வசனங்களை நீங்க வாசித்து பாத்தீங்கன்னு சொன்னா, ஆபிரகாமனுடைய மேய்ப்பருக்கும் லோத்தினுடைய மேய்ப்பருக்கும் சண்டை. அப்போ லோத்து கிடையாது, ஆபிரகாமே வராரு. அருமையா அந்த சண்டையை டீல் பண்றாரு, அருமையா சமாளிக்கிறாரு. என்ன சமாளிக்கிறாரு? லோத்த கூப்பிடுறாரு, எப்பா ரொம்ப நன்றிமா. ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. அக்காலத்திலே கானானியரும் பெரிசேயரும் அத்தேசத்திலே குடியிருந்தார்கள். ஏன் அந்த வார்த்தையை ஆண்டவர் அதுல சேர்க்கிறாரு அப்படின்னு சொன்னா, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத ஜனங்கள் இந்த சண்டைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
நம்ம சபையில சண்டை போடும் பொழுது வெளியில இருந்து அந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டு, ஐயோ சும்மாவாது இருப்பானே, இந்த சபைக்குள்ள போனா நிம்மதியும் போயிடும். அப்படி எத்தனையோ பேரு சபைக்குள்ள வராம அந்த சபை இருக்கக்கூடிய தெருவுல நம்முடைய சபை, நம்ம சபைக்குள்ள நடக்கிற காரியங்கள்லாம் தப்பா நினைச்சுக்காதீங்க, இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிறதுக்கு நாரி கிடக்குது. அப்போ 8வது வசனம் சொல்லுது, ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர், இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறதல்லவா, நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம், நீ இந்த பக்கம் போனா நான் அந்த பக்கம் போறேன், நீ இந்த பக்கம் போனா நான் அந்த பக்கம் போறேன், முடிஞ்சு போச்சு பிரச்சனை, முடிஞ்சு போச்சு பிரச்சனை. இவரு எப்ரோனுக்கு வந்தாரு, அவரு சோதோமுக்கு போனார். அப்போ நம்முடைய சண்டை எதை நோக்கி இருக்கிறது, எதற்காக? Purpose and the meaning for our fight. இந்த நோக்கத்தை மாத்திரம் ஒரு சில வினாடிகளை நம்ம இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா இது ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லை, இது எங்கேயும் போய் முடிய போறது இல்லை அப்படின்ட்டு நம்ம நிறுத்தி ஆபிரகாம் மாதிரி, ஏன்ப்பா என்ன என்ன பிரச்சனை விடு, நீ அங்க போனா நான் அங்க போறேன், நீ உட்காரதுன்னா நான் உட்கார்றேன், இல்லைன்னா இல்லை, பேசுனா பேசுறேன், பேசாதன்னா பேசல, போடனா போடுறேன், போடலைன்னா போடுறேன், முடிஞ்சு போச்சு. ஒரு வசனத்தை ஃபர்ஸ்ட் ரெண்டாவதுக்கு போகும். 1 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 25, 26வது வசனத்தை வாசிப்போம். 1 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 25, 26ல, எங்களுடைய பேராயுதங்கள் இதான், பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கமாய் இருப்பார்கள், அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ நம்முடைய சண்டை, அந்த போராட்டம் இருக்கு பாருங்க, ஆங்கில வேதத்துல ஃபைட் அப்படின்னு இருக்கும். நம்ம சண்டை, நம்மளோட யுத்தம் சும்மா அழிவுக்கு ஆன காரியம் கிடையாது. கணவன் மனைவியினுடைய திருமண பந்தத்தை காப்பாத்தணுமா சண்டை போடலாம். பிள்ளைங்களுடைய அற்புதமான வாழ்க்கையை பரிசுத்தத்துக்குள் வைத்திருக்கணுமா போராடலாம். குடும்பம் மத்தவங்களுக்கு முன்னாடி சிரிப்பா சிரிக்க கூடாது அப்படின்றதுக்காக போராடலாம். சபை ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்து போராடலாம். ஆனா புரோஜனம் இல்லாததுக்காக பேசணுன்றதுக்காகவே பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கே அப்படி செய்கிறோம். ஆதலால் நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். சும்மா நோக்கம் இல்லாம சண்டை போடுறது, சண்டை போடுறதுக்குன்னே சண்டை போடுறது. ஓ, முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த சண்டைகளை நம்ம எப்படி ஆபிரகாம் லோத்து சமாளிச்சாங்களோ அது மாதிரி சமாளிச்சுட்டு நம்ம போயிட்டே இருக்கோம். ரெண்டாவது என்ன இந்த வசனத்துல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா, சண்டைக்கு பிற்பாடு அது உங்களுக்கு வருத்தத்தை உண்டாக்கும் என்றால் சண்டை போட வேண்டாம். அது ஆங்கிலத்துல நான் எப்படி எழுதி வச்சிருக்கேன்னா, fight if you know you will not regret. ஐயோ பேசிட்டோமே அப்படின்னு பின்னாடி வருந்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படுமானால் அதை ஆரம்பத்திலே செஞ்சிடாதீங்க. Fight if you know you will not regret. சில அவங்க சண்டை போட்டுட்டு வந்து ஐயோ பாவம் அவரை போய் நான் இப்படி பேசிட்டேனே அவசரப்பட்டு அப்படின்னு முன்னையே தெரியணும். இந்த சண்டை உண்மையிலே எனக்கு வருத்தத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொன்னா செய்யாது. அவர் வேணா பேசிட்டு போட்டும் பரவாயில்ல. ஆனா நான் பேசின நிமித்தமாக, நான் சண்டை போட்டது நிமித்தமாக, நான் தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்ததுனால, நான் அந்த சேரை தூக்கி அடிச்சதுனால, நான் பிளேட்டை தூக்கி எரிஞ்சிட்டு புறப்பட்டு போனதுனால எனக்கு வருத்தத்தை நானே கொண்டு வருகிறதாக இருந்தால் போடணும் போடணும். நான் சொல்றேன், சண்டைன்றது சாத்தான் கொண்டு வருகிற சூழ்ச்சி. அது சபையையும் கெடுக்கும், தேவனுடைய ஆலயமாகிய இந்த சரீரத்தையும் கெடுக்கும். அதனால அது எனக்கு மனக்கசப்பை, மனக்கஷ்டத்தை பிறகு உண்டாக்கும் என்றால் அந்த சண்டையை அப்பொழுதே நாம் நிறுத்தணும். வாசிப்போம். 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 6-7 வசனத்தை வாசிப்போம். 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 6-7வது வசனம் இருக்குதா? இல்லைன்னா நான் பைபிள்ல நான் வாசிக்கிறேன். அதுல 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 6-7 வசனத்தை வாசிக்கும் பொழுது, சகோதரனோடைய சகோதரன் வழக்காடுகிறான், அவிசுவாசிகளுக்கு முன்பாகவும் அப்படி செய்கிறான். இது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கிட்டவன் சபையில வந்து பிரசங்கம் பண்றவங்க, சபையில வந்து எல்லாம் இயேசுவே, எனக்கு எல்லாம் இயேசுவேன்னு பாடிக்கிட்டு இருக்கிறவங்க சண்டை போடுறாங்களாம். யாருக்கு முன்னாடி? இயேசுவை யாருன்னே தெரியாது, இயேசுவை கடவுள்னு ஏத்துக்கல, அவங்களுக்கு முன்னாடி சண்டை போடுறாங்களாம். இது எவ்வளவு மனசங்கடம் பாருங்க. நீங்கள் ஒருவரோடு ஒருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் எக்ஸ்கியூஸே கிடையாது, எவ்விதத்திலும் குற்றமாயிருக்கிறது. அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்துக் கொள்ளுகிறதில்லை, ஏன் நஷ்டத்தை பொறுத்துக் கொள்ளுகிறது இல்லை? அப்போ எனக்கு ரொம்ப மன கஷ்டமா இருக்கும் அதை பேசுனது அப்படின்னு சொன்னா கூடாது, அப்படி செய்யக்கூடாது.
பேதுருக்கும் அந்த அம்மாவுக்கும் இயேசு கிறிஸ்துவ பிடிச்சிட்டு போன பிறகு ஒரு வாக்குவாதம் நடக்குது. உன்னை நான் அவரோட பார்த்தனே, இல்ல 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 உன் பேச்சையே சொல்லுதே, நீ இயேசுவோடு இருந்தவன் தானே அப்படின்னோடனே அவன் சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான் அப்படின்ட்டு அந்த அம்மாவோட வாக்குவாதம் பண்றாரு. யாரு? பேதுரு. அப்போ இயேசு கூட்டிட்டு அப்படி போகும் பொழுது ஒரு ஜன்னல் துவாரத்தின் வழியா இயேசுனுடைய கண்ணும் பேதுருவின் கண்ணும் பாக்குது. உடனே மனம் கசந்து அழுதான் அப்படின்னு வேதம் சொல்லுது. ஏன் பேசியிருக்கணும் அப்போ? அப்போ ஒரு சண்டை, ஒரு வாக்குவாதம், சில வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது பின்னால் நானே அதை வருத்தப்படுவேன் என்றால் அதை நிறுத்திடணும், நிறுத்திடணும். சரி, அப்போ ஒரு வசனத்தை வாசனம் நான் மூணாவதுக்கு போய் முடிக்கிறேன். 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 23ல இருந்து ஒரு 2-3 வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. 2 தீமோத்தேயு 2வது அதிகாரத்துல, புத்தியீனமும் அயுக்தமுமான தர்க்கங்கள் சண்டைகளை பிறப்பிக்கும் என்று அறிந்து அவைகளுக்கு விலகியிரு. கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணுகிறவனாய் இராமல் எல்லாரிடத்திலும் சாந்தம் உள்ளவனும் போதக சமர்த்தனும் தீமையை சகிக்கிறவனுமாய் இருக்க வேண்டும். எதிர் பேசுகிறவர்கள் சத்தியத்தை அறியும்படி தேவன் அவர்களுக்கு மனம் திரும்புதலை அருளத்தக்கதாகவும் பிசாசினுடைய இச்சையின்படி செய்ய அவனால் பிடிக்கப்படுகிற அவர்கள் மறுபடியும் மயக்கம் தெளிந்து அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாகவும் சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும். அருமையான வசனம் பாருங்க. இப்ப முதல்ல என்ன, எப்படி சண்டையை சமாளிப்பதுன்னா, இதனுடைய நோக்கம் இது எங்க போகுதுன்றது சண்டை போடுறவனுக்கு தெரியணுமா? அப்படி தெரியலன்னா முதல்ல சண்டையே போடக்கூடாது. இது ஒரு பைசாவுக்கும் பிரயோஜனம் இல்லை, இது கெட்டதைத்தான் நிலைக்குமே ஒழிய இது நல்லதை கொண்டு வராது இந்த சண்டை அப்படின்னு டக்குன்னு நம்ம இது பண்ணிட்டா விலகி இருக்கணுமா, அப்படி நடந்து போயிடணும். ரெண்டாவது என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அந்த சண்டை, அதுல பயன்படுத்தப்படுகிற வார்த்தைகள், அங்கு ஏற்படக்கூடிய கைகலப்புகள் உனக்கே உங்களுக்கே வருத்தத்தை உண்டாக்கும் என்றால் அதை செய்யணும். Fight if you know you will not regret. மூணாவது ஒண்ணு இருக்குது, எனக்கு கொஞ்சம் பிடிச்சமானது. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சண்டை வந்து யாரு ஜெயிக்கிறாங்கன்னு கிடையாது, எது உண்மை அப்படின்றதுதான் முக்கியமானது. சண்டை நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறேனா, உன் வாக்குவாதம் பெருசா ஏன் வாக்குவாதம் பெருசா, நீ குடும்ப தலைவனா நான் குடும்ப தலைவன், அதுக்கு கிடையாதான் சண்டை. உண்மை எது அப்படின்றதுக்கு அதுதான் நல்ல போராட்டத்தை போராடின. அப்போ fight is not who is winning, but what is the truth.
பிலிப்பியர் 2வது அதிகாரம் 14-16 வசனத்தை வாசிக்கலாம். நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளிலே எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடு அற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பு இல்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். அதாவது சண்டை போடாம செய்யுங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, சண்டை போடும் பொழுது நீ ஜெயிக்க போறியா நான் ஜெயிக்க போறேனா? சிலவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, ஜெயிக்கணுன்றதுக்காக கடந்த கால காரியங்களை எல்லாம் கொண்டு வந்து, நீ தெரியும்ல, பெரிய இது மாதிரி பேசுற தெரியாது, ரொம்ப இது மாதிரி யோக்கிய மாதிரி பேசுற தெரியாது, உன்னைய பழசெல்லாம் கொண்டு வந்து வைப்பாங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கிறது இல்ல, உன் வாயை அடக்கணும், அதுக்காக சண்டை. அதுக்கு பழசெல்லாம் கொண்டு வர்றது. சிலவங்க என்ன செய்வாங்கன்னா, சத்தத்தை உயர்த்தி பேசுவாங்க, மத்தவங்க அடங்கிடணும்ட்டு. அதுல உண்மையும் அடங்குதுன்றது உணர்றது கிடையாது. அப்ப நான் வந்து ரொம்ப சத்தமா போனா அவங்க ஏன்டா இந்த சண்டை அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவிகளும் சப்பானிகளும் அற்பர்களும் அடங்கி போயிருவாங்க. அதுல உண்மையும் அடங்கி போகுது. சண்டை யார் ஜெயிக்கிறார்கள் என்று அல்ல, ரெண்டு பேரும் எந்த உண்மையை கண்டுபிடிக்கணுன்றதுக்காக தான் இருக்கு. சில சமயம் ஒரு இரிட்டேட்டான வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்துவாங்க சண்டைகள். அதெல்லாம் தவிர்த்துடணும். ஏன்னா அது மாம்சத்தின் கிரியைகள், கோபத்தை உண்டாக்கக்கூடிய வார்த்தைகள், எரிச்சலை உண்டாக்கக்கூடிய காரியம். எதுக்கு ஒரு சண்டை பிறகு பிரிவு அப்படின்னு ஒண்ணு வருது? ஏன்னா உண்மையை கண்டுபிடிக்கிறது இல்லை, நீயா நானான்றதுதான் அந்த சண்டையினுடைய நோக்கமாக இருக்கு. அது நல்ல போராட்டம் அல்ல. It's not good fight. கடைசியாக தீத்து 3வது அதிகாரம் 9வது வசனம். தீத்து 3வது அதிகாரம் 9வது வசனம். புத்தியீனமான தர்க்கங்களையும், புத்தியீனமான, அது இன்னொரு வார்த்தை என்னன்னு சொன்னா மதிகீடத்தனமான புத்தியீனமான தர்க்கங்களையும் வம்ச வரலாறுகளையும் சண்டைகளையும் நியாயப்பிரமாணத்தை குறித்து உண்டாகிற வாக்குவாதங்களையும் விட்டு விலகு. அவைகள் அப்ரோஜனமும் வீணுமாயிருக்கும். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வருகிறோம். வீடும் சரி நாட்டிலும் சரி சண்டைகள் யுத்தங்கள் ஏராளமாக குவிந்து கடந்து பிரிவுகளும் கசப்புகளும் விவாகரத்துகளும் திருச்சபையிலே நீயா நானா என்றும், எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, இது மாம்சத்தின் கிரியை அல்லாமல் வேறு ஒன்றும் இல்லை என்பதை நாங்கள் உணர்கிறோம். தயவுசெய்து எங்களுக்கு பரிசுத்த சிந்தனைகளை கொடுத்து பகுத்து ஆராய்ந்து எங்களுடைய வாழ்க்கையிலே நிம்மதியோடு வாழ்வதற்கு கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
பாஸ்டர், ஆசீர்வாத ஜெபத்தை முடிப்போம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் தூய ஆவியானவரின் அந்யோன்ய ஐக்கியமும் சிநேகமும் இந்த சத்தியத்தை கேட்டு ஆண்டவர் நிச்சயமாக எங்களை வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையிலே வந்து இருக்கிற ஒவ்வொருவரோடும், அவருடைய பிள்ளைகளோடும், கையின் பிரயாசங்களோடும், அவர்கள் ஜெபிக்கிற ஜெப விண்ணப்பங்களோடும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் இருப்பதாக. ஆமென்.